அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு Tamil சொந்தங்களே, உங்களுக்கு சோகம் இருந்தால், துயரம் இருந்தால், நீங்கள் இலங்கையிலே அண்மையிலே நடைபெற்ற யாழ்ப்பாண பகுதிகளிலே நடைபெற்ற டிசிசி மீட்டிங்குடைய வீடியோக்களை எடுத்து பார்த்தால் உங்களுக்கு சோகங்கள் கலைந்து போகும். ஏனென்றால் இன்று Tamil அரசியல்வாதிகள் மிகச்சிறந்த காமெடியன்களாக மாறியுள்ளார்கள். அதனாலே நகைச்சுவை நடிகர்களுக்கும் வேலை இல்லாமல் போகக்கூடிய சூழல் இருக்கின்றது. இன்றைய டிசிசி மீட்டிங் வீடியோக்களை அடிப்படையாக கொண்டு நான் சில கருத்துக்களை முன்வைக்கலாம் என எண்ணியுள்ளேன். அன்பு Tamil சொந்தங்களே, ஒவ்வொரு வீடியோ முடிந்தவுடனும் பேச்சு முடிந்தவுடனும் நான் யோசிப்பேன் நாளைக்கு என்னத்தை கதைக்கலாம் என்று. ஆகவே என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து இந்த சோசியல் மீடியாக்களை எடுத்து சமூக வலைத்தளங்கள் என்னென்ன செய்திகள் வந்திருக்குன்னு பார்த்து கொண்டு போனால் உடனே தலைப்புச் செய்தியை Archchuna தான் தொங்கிக் கொண்டிருப்பார். இவங்க இந்த டிசிசி மீட்டிங்கில் இந்த முறை Archchunaவை கதைக்க விடக்கூடாதுன்னு பாக்ஸ் அடித்து சேர்ந்து தாக்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு உண்மை அரசியல் தெரியுதுல, பாவம் இவங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து Archchunaக்கு அடியை போட்டு தாக்குவோம்னு சொல்லி இவங்க வலிக்கிட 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 Archchunaவை விமர்சித்து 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 Archchuna பிரபல்யமாகி கொண்டு அவருடைய ஆதரவு கூடிக்கொண்டே போகுது. இந்த டிசிசி மீட்டிங்கை இப்போ போட்டது நோக்கம் என்ன? இப்போ போட வேண்டிய அவசியம் இல்லை, போடவே கூடாது. ஏன் கூடாது? உள்ளூராட்சி தேர்தலை வந்து அது சம்பந்தமான வேலை திட்டங்கள் எல்லா கட்சியினரும் ஓடி ஓடி அந்த வேலையை செய்கிற இந்த சூழ்நிலையிலே, இந்த டைமில் வந்து இந்த டிசிசி மீட்டிங்கை போடுவதனாலே அந்த டிசிசி மீட்டிங்கை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கள இனவாத ஏவிபி கட்சியினருக்கு மக்களினுடைய ஆதரவு பெருகும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த நேரத்திலே பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை தம்பக்கம் இழுக்கலாம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே இந்த நேரத்தில் வந்து இந்த மீட்டிங்கை எல்லாம் போடுவதனாலே இந்த தேர்தலுடைய முடிவுகளை அது தாக்கத்தை செலுத்தும். ஆகவே தான் இந்த நேரத்தில் அது போடக்கூடாது. என்றாலும் டிசிசி மீட்டிங் போடும் பொழுது மக்களினுடைய அபிவிருத்தி சார்ந்த கதைப்பதற்கு அக்கறை இல்லாமல் போகாமல் இருந்திருக்கிறார்கள் என்று அடுத்த ஒரு குற்றச்சாட்டு வரும் என்ற காரணத்தினாலே அந்த மீட்டிங்குக்கு எல்லாரும் போறார்கள். ஆனால் எல்லோரும் போனாலும் கூட அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தன்னுடைய அடாவடித்தனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். Archchuna அவர்கள் வழமை போல கேள்வியை கேட்க தொடங்குகிறார். என்ன கேள்வி கேட்கிறார்? சும்மா சாதாரண விளங்குடி மாதிரி சொல்றேன். வரவு செலவு திட்டத்திலே காட்டப்படாத விடயங்கள் இன்று நீங்கள் உங்களுடைய இந்த அபிவிருத்தி சார்ந்த திட்டங்களிலே காட்டப்பட்டுள்ளது கணக்கு என்ற ஒரு விஷயம், அது எப்படி காட்டப்படுதுன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். சரி, சாதாரண விளங்கக்கூடிய மாதிரி சொல்றார். இரண்டாவது விடயம் வந்து இந்த மில்லியன் கணக்கான பணத்தை இந்த அபிவிருத்திக்காக நீங்கள் செலவு செலவு செய்ய தேவை என்று சொல்லி காட்டியிருக்கிறீர்கள். ஆனால் அந்த பணம் எங்கே இருந்து அரசாங்கத்துக்கு வருது என்பதை பற்றி அதுக்குரிய விளக்கம் இல்லையே. எங்கே இருந்து வருது? இதுதான் சாதாரண கேள்விதான். என்ன அதை கொஞ்சம் புள்ளி விவர ரீதியாக கேட்குற, அவ்வளவுதான். எங்கே இருந்து பணம் பெறும், எப்படி பணம் பெறும்னு கேட்குறேன். சரியா? அதுபோல உதாரணமாக கிளிநொச்சியில் ஒரு ஒரு சவக்காரத்தின் விலை நூறுரூவாண்டா, அல்லப்பட்டியிலேயும் அதே நூறுரூவா தான், மண்கும்பான்லேயும் அதே நூறுரூவா தான், காரைநகர்லேயும் அதே நூறு தான், புங்குடுதீவிலையும் அதே நூறுரூவா தான். ஆகவே இந்த ஒவ்வொரு பொருட்களுக்குமான வரி பணத்தை அரசாங்கம் நெடுந்தீவிலையும் புங்குடுதீவு அனலைதீவிலையும் அல்லப்பட்டிலையும் கிளிநொச்சியிலையும் இருந்த எல்லா, அதாவது இலங்கையிலே எப்பாகத்தில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அரச நிர்ணய விலைக்கு மேலே தான் அந்த பொருளை என்ன செய்யலாம்னா நாங்கள் காசு கொடுத்து வாங்கலாம். நான் சொல்ல வர விடயம் என்னென்று சொன்னால், எங்களுடைய வரிப்பணத்திலே அரசாங்க அரச இயந்திரம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்களினுடைய வரிப்பணத்திலே அரச இயந்திரம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி சுழற்சி முறையிலே மக்களுடைய உழைப்பு, மக்களுடைய ஊதியம், மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வியர்வை என்பன அடிப்படை ஒன்றாக காணப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அபிவிருத்தி சார்ந்த நிதி கையாளுகையினை மக்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் திருகோணமலையிலே டிசிசி மீட்டிங் நடக்கும் பொழுது உங்களுக்கு தெரிவதில்லை, மன்னாரில் நடக்கிற பொழுது கூட தெரிவதில்லை, கொழும்பில் நடக்கிறது கூட தெரிவதில்லை. ஆனால் யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சியிலும் நடக்கக்கூடிய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தினுடைய அனைத்து விடயங்களும் உங்களுக்கு, அதாவது சாதாரண அப்பாவி ஏழை தொழிலாளிகள் வர்க்கத்தினருக்கு வெளியே தெரிகின்றது. என்ன நடக்குது என்ற விடயம் வெளியே வருகிறது. ஏன் எப்படி வெளியே வருகிறது என்றால் அது Archchuna என்ற ஒரு தனி மனிதனாலே தான் வருகின்றது என்பதை நாங்கள் நினைக்க வேண்டும். இதை இஞ்சிலே சொல்லலாம், நான் அர்ச்சுனாக்கு தேவாரம் பாடுறேன். உண்மை அரசியலாக ஒரு நுட்பமாக நான் சொல்றேன். ஏனென்றால் Archchuna கேள்வி கேட்பதால் தான் இந்த விடயங்கள் சர்ச்சைக்குட்படுகிறது, வெளியே வருகின்றது. Archchuna என்றால் வர முதல் எங்கேயாவது இந்த மாதிரி டிசிசி மீட்டிங் என்ற விடயம் நடந்து நடைபெற்றது, இதுக்கு இவ்வளவு பணம் செலவழிக்கப்பட்டது, ப்ரொஜெக்டில் இவ்வளவு காசு எழுதப்பட்டது, அரசாங்கம் இதுக்கு இந்த நிதி ஒதுக்கப்பட்டது, அரசாங்கம் ஒதுக்கிய இப்போ முப்பத்தி மூணு பில்லியன் காசு வந்து அரசாங்கம் ரிஜெக்ட் பண்ணியிருக்குது. வடபகுதியில் யாழ்ப்பாணத்துக்கான நிதியை வந்து ரிஜெக்ட் பண்ணி, எப்படி ரிஜெக்ட் பண்ணிருக்குது? இதெல்லாம் நாங்கள் கேட்கல, Archchuna கேட்டுக்கிறேன். அப்போ அரசாங்கம் ரிஜெக்ட் பண்ண பணம் என்ன, என்னத்துக்காக அந்த பணம் திரும்பி போகுது, எப்படி செலவழிக்கப்பட்டது, இது சார்ந்த ஏதாவது ஒரு வீடியோ, ஏதாவது ஒரு தகவல் Archchuna ஆண்டவர் அரசியலுக்கு வர முதல் வெளியே வந்திருக்கின்றதா? இல்லை. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்றது, டிசிசி மீட்டிங் நடைபெற்றது, அரசியல்வாதிகள் அங்கே வந்தார்கள், இந்த திட்டங்கள் முன்மொழியப்பட்டது, இதற்குரிய காசு இப்படி ஒதுக்கப்பட்டது, இன்னும் நாலு வருடங்களிலே மூன்று வருடங்களிலே அந்த வீதி புனரமைப்பு நடைபெறும், இந்த குள புனரமைப்பு நடைபெறும், அது அப்படியே முடிஞ்சிடும்.
ஒரு அடுத்த மீட்டிங்கில் அது நடைபெற்றதா, அதுக்குரிய காசு செலவழிக்கப்பட்டதா, வந்த காசு எங்கே போனது, செலவு இப்படி என்று சொன்னால் வருவாய் எங்கேருந்து வருது, காசு அரசாங்கம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டதா, அரசாங்கம் கொடுத்துருக்குதா, அல்லது இதில் ஊழல் நடைபெற்றிருக்குதா, யாருமே கேட்பார் இல்லை. இப்படித்தான் எங்களோட வாழ்க்கை முறை போகுது. இப்பொழுது Archchuna வந்துட்டு கேள்வி கேட்க தொடங்கின உடனே எல்லாருக்கும் நடுக்கம், எல்லாருக்கும் பயம். உடனே என்ன செய்யறதுன்னு சொன்னால் Archchunaவை கதைக்க விடா பண்ணுவோம். அன்பு Tamil சொந்தங்களே, இந்த வீடியோ கவனமா பாருங்கன்னு சொன்னால் Archchunaவை கதைக்க விடா பண்றதுல மூன்று பேர் கவனமா இருந்திருக்கு. சிறிதரனையா ஓடி வெளியே போயிட்டார். நான் அவர் நல்ல மரியாதை வச்சேன்னா அவர் ஏன் ஓடி போனார்? அது தவறான. அவர் ஓடி போனது மட்டும் இல்லை, ஒரு ஒரு கதையை சொல்லுகிறார், அரசு அதிகாரிகளை கேள்வி கூடாதுன்றது படுகொலையான விடயம். அவர் அரசு அதிகாரிகளை குற்றம் சாட்டுற மாதிரி குற்றவாளி மாதிரி பார்க்கறது என்பது பிள்ளைகள், அது ஓகே, அது சரி. ஏன்னா அரசாங்க வேலை செய்கிறார்கள் எல்லாம் சும்மா இல்லை, அதுக்குள்ளேயும் பெரிய கஷ்டங்கள் துயரங்கள் இருக்குது, அது அது சரி. ஆனால் கேள்வியக்கூடாதுன்றது பிள்ளை. உங்களுக்கு தெரியாத அன்பு Tamil சொந்தங்களே, இந்த கரைச்சி பிரதேச பிரதேச செயலகத்தில் கிளிநொச்சியில் போய் பாருங்க, கச்சேரியில் போய் பாருங்க. என்னென்னா அங்கே என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் வேலை செய்யணும். நான் அவைகளை எல்லாரையும் சொல்ல இல்லை, சில சில பேர் தான் சொல்கிறேன். காணி பொமிட் எடுக்கிறது, காணி உறுதி எடுக்கிறதுல இருந்து எல்லாத்துலேயும் பக்கா பிரார்த்தனை நடக்குது. எல்லா விவரங்களையும் எடுத்துட்டு இருக்கிறேன், சொல்லுவேன் நான், சரிதானே? ஏபுரத்தில் இருந்தோ அக்கறையில் இருந்தோ அல்லது இந்தியாவில் விஸ்வமடுயில இருந்தோ பிரமந்தனால இருந்தோ ஒரு வயசு போன அம்மா ஒரு ஆள் இந்த பொமிட்டை போ போமை எப்படி நிரப்புறது, என்னென்னு கதைக்கிறது, கச்சேரி எங்கே இருக்குது, பிரதேச சபை எங்கே இருக்குது, பிரதேச செயலகம் எங்கே இருக்குது, ஆரோட போய் கதைக்கிறது, லேண்ட் ஆஃபீஸ் என்றால் எங்கே எங்கே இருக்காது, அது அது இங்கிலீஷ்லாம் போட்டு போயிடும், அவங்க Tamil தெரியாது, எல்ஏஎன்டி லேண்ட் ஆஃபீஸ் இங்கிலீஷ்லாம் போட்டு போயிடும். அந்த அம்மாவுக்கு வாசிக்க தெரியா இருக்கும். வந்து எல்லாரையும் பார்த்தா அவன் அந்த லேப்டாப்பை பார்த்து இப்படி தட்ட டக்கு டக்கு தட்டி கொண்டு போயிடும். அந்த ஒரு வயசு போன அந்த கஷ்டப்பட்ட அந்த அம்மாவை இப்படி முகத்துக்கு பார்த்து என்னம்மா என்ன விஷயம், என்ன என்ன சொல்லுங்க அப்படி கேட்குறேன். திரும்ப வாங்க இப்படித்தான் இருப்பினோம். பெரிய வானத்திலிருந்து குச்ச உத்தியோகத்தர்கள், ஏழை எளிய மக்கள் வந்து அவமானப்படுத்தப்படுகிறார். டைம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டைம் ஆச்சாமா நாளைக்கு வாங்க. அந்த அம்மா இங்கே இருந்து வந்தா என்ன? இப்படியான அதிகாரிகள், மக்களை மதிக்காதவர்கள், மக்களை லை மந்தைகள் போல லைன்ல நில்லுவோன்னு சொல்றவர்கள், ஒரு நிமிஷத்தை ஒரு செகண்ட் பின் இப்போ நாளைக்கு வாங்கன்னு சொல்றவர்கள், சரிதானே? ஒரு போம் நிரப்ப தெரியாத ஒரு ஒரு பேங்கு போனால் ஒரு அம்மாவுக்கு சிலிப் நிரப்ப தெரியாது. சரி, அதை போய் என்னம்மா என்ன பேர், என்ன ஐசி நம்பர் என்ன, சில அம்மாக்களுக்கு அது கூட தெரியாது. அப்போ அந்த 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 அம்மாக்களுக்கு பேங்கில் கொஞ்சம் பேர் இருக்கணும். எல்லா பேங்கையும் சொல்ல இல்லை, நல்லவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பிரதேச செயலகங்கள் இருக்கணும், கச்சேரியில் இருக்கணும், பிரதேச சபைகள் இருக்கணும். பெரிய தாங்கள் ஒரு பெரிய அதிகாரி மாதிரி. ஆனால் இவங்க எடுக்கிற சம்பளம், நான் எடுக்கிற சம்பளம் மக்களின் வரிப்பணத்திலே, ஏழைகளின் எளியவர்களினுடைய வரிப்பணத்திலான் வருது. ஆகவே மக்களினுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பது தலையாய கடமை. அதுதான் தர்மம், அதுதான் அறம், அதான் ஊழியத்துவம், அதான் சமத்துவம்.
அப்ப அரசா அதிகாரிகளை கேள்வியக்கூடாதுன்னு சொல்லி அது parliament மக்களே விரும்பி இருபத்தாயிரம் வாக்கு மேல போட்டு தெரிவு செய்யப்பட்ட ஒரு parliament உறுப்பினர் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி சிறுதனையா சொல்றது உண்மையா வேடிக்கைக்குரிய வேதனைக்குரிய விஷயம். என்னதான் இருந்தாலும் அவர் ஓடி இருக்கக்கூடாது, தப்பி ஓடி இருக்கக்கூடாது. ஒரு பொறுப்பான அரசியல்வாதி, நீண்ட காலமாக அரசியல் இருக்கிறார், ஒரு மூத்தவர். அப்ப அவர் என்ன செய்யணும் என்று சொன்னால், சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் அந்த கூட்டத்தை தலைமை தாங்க அவருக்கு தெரியலை என்று சொன்னால் அடுத்த கேள்வியை கேட்க வேண்டியது அந்த சில கேள்விகளுக்கு பதிலை சொல்லி அதில் ஒரு நிர்வாக முகாமைத்துவத்தை சிறுதனையா வெளிப்படுத்தி கொண்டு அவர் தப்பி ஓடிட்டார். சரியா, அவர் போயிட்டார். அவர் போன பிறகு இந்த Archchunaவை எப்படி அடக்கலாம் என்று சொல்லி ரஜீவன் சார் ரஜீவன் ரஜீவன் சார் கொஞ்சம் எழும்பி நின்றார். ஏன்னு தெரியல, மீட்டிங் நடக்குது, திடீர்னு எழும்பி நின்றார். நான் சொன்னான் தானே அன்பு Tamil சொந்தங்களே, நீங்கள் நகைச்சுவைகள் நகைச்சுவையை பார்த்து சிரிக்கணும். சோகமான நேரங்களில் இந்த டிசிசி மீட்டிங் வீடியோவில் பாருங்க. அப்போ ரஜீவன் சார் திடீர்னு எழும்பி நின்றார், ஏதோ சொன்னார், அதை கேட்க அப்புறம் இருந்துட்டார். பக்கத்தில் இந்த இளங்கோவன் அவர்கள், இந்த இளங்கோவன் நினைச்சா எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல, என்ன நான் இந்த வீடியோவில் எதை சொல்லணும்னு தெரியல. ஏன்னா அன்பு Tamil சொந்தங்களே, ஒரு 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 வல்லமையானவனை விழுத்துறதுக்கு நாங்கள் மூன்று விடயங்களை கையாளுவோம். Tamil சமுதாயத்தினுடைய ஒரு சமுதாய மனநோயாக நாங்கள் மூன்று விடயங்களை சொல்லலாம். ஒன்று வந்து அவனுடைய சாதி, அவனுடைய ஊரெல்லாம், அவனுடைய தோற்றம், சரிதானே, அவனுடைய சாதியை சொல்லலாம். ரெண்டாவது விடயம் அவன் கள்ளனடா, களவெடுத்தவனடா, அவன் குடும்பம் அப்படின்றது குடும்பத்தை இழுத்து ஒருதனை கேவலப்படுத்தலாம். மூன்றாவது விடயம் இவர் பொம்பளை பிரச்சனை என்று சொல்லி கதையை பரப்பிடுறது, அடிச்சு விடுறது, அதுக்கு செட்டப் பண்ணி கதையை பரப்புறது. அதில் சில ஈடாகுடமான சில கேர்ள்ஸும் அது குழந்தைய இருப்பினும். அப்போ ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி இவன் ஒரு பொம்பளை பிரச்சனையானவன், ஒரு அவர் அப்படியான கதை. அப்போ இதில் இந்த சாதி என்றது இன்றைக்கு கொஞ்சம் விடுபடாப்படுது. என்றால் எல்லாருமே எல்லா இடம் எல்லாருமே பழகி எல்லாருடையும் பழகக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு வந்துடுது. இந்த இந்த நவீன ஒரு யுகம், நாகரிகமான யுகம், ஒரு தொழில்நுட்ப யுகம் என்பதனுடைய ஒரு நன்மை என்னென்றால் அந்த வேறுபாடுகள் வந்து பெரும்பாலும் பார்க்கறது இல்லை. அப்போ அது பெருசாக எடுபடாது. ஒரு நாளைக்கு கதைச்சால் அது கொஞ்ச நாளைக்கு ரெண்டிங்க அப்புறம் மறந்து ஓடுவோம். மற்றது களவு எடுத்துட்டார்ன்றதும் பெருசாக எடுபடாது. ஏனென்றா எல்லாருமே கள்ளர் தானே. பெரும்பாலும் Tamil மக்களை, Tamil மக்களுடைய அரசியல்வாதிகள், Tamil மக்கள் அதிகாரிகளை அல்லது சிங்களவா சிங்களவாதிகளை எடுத்து பார்த்தா அவங்க எல்லாரும் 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 பெரும்பாலும் கள்ளராக இருக்கிறதால அது ஒரு ஸ்டைலாக போடுது. எல்லாரும் களவெடுக்கிறதால அது ஒரு ஸ்டைலாக போடுது. அவன் இவன் கள்ளனடான்னு சொன்னால் அது பெருசாக எடுபடாது. ஆனால் பொம்பளை பிரச்சனை என்று சொல்லிவிட்டால் கொஞ்சம் சூடு பிடிக்கும், கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகும். சரியா? அவ உடனே ஒரு வளர்ச்சியை வந்து ஒருத்தனை வந்து அவனுடைய எழுச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு, ஒருத்தன் கேள்வி கேட்கிறத அவன் வாயை மூட வைக்கிறதுக்கு, ஒருத்தனை கேவலப்படுத்துறதுக்கு அவனை பொம்பளை பிரச்சனைன்னு சொல்லி விடுறது. இளங்குமரன் அவர்கள் சொல்றார், ஏ நீ வந்து சின்னனில பெண்கள்கிட்ட அடி வாங்கி நீ தானே. ஷோ கடவுளே, சிரிப்பண்டா தாங்கெல்லாம் கிடக்கு. அப்ப மா Archchuna அவர்கள் திருப்பி சொல்றார், அமைச்சர் அவர்களே, இந்த குழுவினுடைய தலைவர் அவர்களை நீங்கள் வந்து வடிவாக யோசிக்கணும். உங்களால் கட்டுப்படுத்துங்க, உங்களோட வலதுகரை இவர் கட்டுப்படுத்துங்க. நான் அபிவிருத்தி சார்ந்தான் கேள்வி கேட்கிறேன், நான் யாரையும் தனிப்பட்ட கேட்கலையே. இவர் எப்படி என்றால் இளங்குமரனுக்கு இவர் Archchuna கதை கேட்ட மில்லியன் தெரியல, பில்லியன் தெரியல. அதனால அவர் உடனே Archchunaவை கட்டுப்படுத்துறதுக்கு நீ சின்னணியில பெண்கட்டி அடி வாங்கி நீ தானே. எனக்கு இந்த இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம்னால், இந்த ஏஎல் ஓஎல் பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு போட்டு கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் களைப்பாக இருந்தால் அல்லது கொஞ்சம் டயர்டாக இருந்தால் என்ன செய்யறேன்னு சொன்னால், இந்த சின்ன பிள்ளைகளுக்கு தானே ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு குட்டி பிள்ளைகள் அவன் வகுப்பில் இந்த இந்தியோல் நேரங்களில் போய் இருந்தால் நல்ல சிரிப்பு வரும். அவன் இந்த பெம்பல் கதைகள் சின்ன பிள்ளைகளை நாங்களும் இப்படி இருந்திருப்போம். இப்படி ஒரு ஒரு பொடியனை சின்ன குல குல பிள்ளைகளுக்கு இப்படி சேட்டை பிடிக்கிறது, டே டே நீ என் பனிசு எடுத்து திண்டுட்டேடா. அப்புறம் இவன் என்ன செய்வான்னா, நீ என் அழுகி எடுத்துட்டு தானே, நீ என் பென்சில் எடுத்துட்டு தானே, நீ தானே கள்ளி, நீ தானே கள்ளன். அது ஒரு சின்ன பிள்ளைகள் மனசுல வஞ்சனை இல்லாமல் சண்டை பிடிக்கிறது. சார் இவனை பாருங்க சார், இந்த பனிசு எடுத்துட்டான், என் டொபியை எடுத்துட்டான் சார் என்றால் அந்த குழந்தை இல்லானே அவ என் அந்த செல்ல கதையில பம்பலை கேட்டு இருக்கிறது. நான் வந்து அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இங்கே நாங்களும் கொஞ்சம் சின்ன பிள்ளைகளாக மாறி ஒரு பெம்பலை இருக்கிற மாதிரி ஒரு ஒரு மைண்ட் செட் ஒன்று எங்களுக்குள்ள உருவாகும். அப்படித்தான் இளங்குமரன் வந்து Archchuna அவர்களை நீ படிக்க பொம்பளை பிள்ளை அடி வாங்கி நீ தானே என்று சொல்லிக்க, ஐயோ சிரிப்பண்டா இளங்குமரனா. இளங்குமரனை நான் வந்து இந்த கற்பனையில வந்து ஒரு ஆறாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு மாணவனா மாத்தி பார்த்தேன், எப்படி இருந்திருப்பாரு. ஐயோ அவர் ராம Archchuna அவர்கள் ஒரு கதையை சொல்றேன்னு சொன்னால், சேர்வன் ராமநாதனை எல்லாம் கண்ட இந்த சமுதாயம் வந்து அவர் எதுவும் கண்ண சொல்ல வார அது இடையில நின்று அந்த வீடியோ. ஏனென்றால் சேர்வன் ராமநாதன் அரசியல் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் சேர்வன் ராமநாதன் இலங்கையில் ஒரு மிகச்சிறந்த படித்தால் இந்தியாவில் பிஏ பட்டத்தை முடிச்சுட்டு வந்து இங்கே கிட்டத்தட்ட அவருடைய அரசியல் வாழ்க்கையில் ஐம்பது வருடங்கள் இந்த இலங்கையில் அவர் கோலோச்சி இருக்கிறார். சரிதானே? ராமநாதபுரம் என்ற இடமெல்லாம் இருக்குது, ராமநாதன் ஸ்கூல் இருக்குது, யாழ்ப்பாணத்து ராமநாதன் சிலை இருக்குது. அப்போ ராமநாதன் என்ற ஒரு ஏன்னா அவருடைய அவர் அவருடைய அரசியல்ல நாங்கள் சில கருத்து முரண்பாடு இருந்தாலும் அவர் அறிவாளி தான். நாவலர் ஒரு அறிவாளி, விபுலானந்தர் ஒரு அறிவாளி, இப்போ பேராசிரியர் சிவத்தம்பி என்ற ஒரு அறிவாளி, ஏன்னா கரவெட்டியில பேராசிரியர் சிவத்தம்பி ஒரு அறிவாளி. இப்படி நிறைய பேரை அந்த லிஸ்டில தான் சேர்வன் ராமநாதன் என்று Archchuna அவர்கள் எடுக்க தொடங்குகிறார். இப்படி எடுக்க தொடங்கி இளங்குமரன் கொண்டு முழங்கியது. திருப்பியும் நீ பொம்பளை பெட்டி அடி வாங்கினிதானே அடே, இப்படியான ஆட்கள் எல்லாம் என்பிபியில் MP ஆகின சனத்தை நாங்கள் என்ன சொல்றது? உண்மையாக இந்த மக்களுக்காக தான் நானும் காய்க்கிறேன், எல்லாரும் காய்க்கிறோம். ஆனால் இந்த மக்கள் தானே இந்த என்பிபியில் இவங்களை போட்டியல் ஏழாம் எட்டாம் ஆண்டுல இருக்கக்கூடிய நாலேஜ் கூட இல்லாமல் அபிவிருத்தி கூட்டத்தில் என்ன கதைக்கோணம் என்று தெரியாமல் இலங்கையினுடைய இந்த நிலைமை ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் இந்த தமிழ்நாட்டின் பாராளுமன்றங்கள் நடக்கிற பெம்பல் கூத்துகள் அல்லது தேர்தல் பிரச்சார கூத்துகளை பார்த்தா நாங்கள் இங்கே ரசிக்கிறது.
சரிதானே? எங்கட அதாவது இறைவனடி சேர்ந்த விஜயகாந்தினுடைய பேச்சுக்கள்லாம் அந்த நேரம் வரும், சூப்பராக இருக்கும் பார்க்க, அந்த மாதிரி ஜோக்காக இருக்கும். சரிதானே? அவருடைய பேச்சு சில வழியில நல்லா இருக்கும், சில வழியில நகைச்சுவையாக இருக்கும். அப்புறம் இப்போ சீமாண்ட பேச்சுக்கள் வரும். சரிதானே? ஆனால் அது எல்லாம் அந்த ரெக்கார்டை உடைச்சு எங்களுடைய ஆக்கள் காமெடியின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. இனி நாடு நல்லாத்தான் அபிவிருத்தி அடையும் அன்பு Tamil சொந்தங்களே. ஆகவே உறவுகளை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். உள்ளூராட்சி சபை தேர்தல் இருக்கிற காலத்தில் இந்த மீட்டிங் தேவையில்லை. இந்த மீட்டிங்கில் பாருங்க, நீண்ட கால அரசியல் முதுமொழிங்கிற சிறிதன் ஐயா ஓடிட்டார், ரஜீவன் சார் எழும்பி நிற்கிறார், அப்புறம் இருக்கிறார். அவரும் இளங்குமரனும் அமைச்சரும் சேர்ந்து Archchuna அவர்களை கட்டுப்படுத்தினோம். அங்கால் உள்ள அரசு அதிகாரிகள் எல்லாம் தங்கட தங்கட களவு போட மாட்டோ அல்லது Archchuna வெல்லட்டுமண்டோ அல்லது இளங்குமரன் வெல்லட்டுமண்டோ என்ன செய்யறன்னு தெரியாம பிசு பிசித்து முழு முழிக்கணும். இது என்ன? இது இது கூட்டமா அல்லது வேற ஏதா? சினிமா தியேட்டர் கூட அப்படி இல்லை. அங்கே விஜய் நடிப்பார் அந்த படத்தில், விஜயே எல்லாரும் ஒரே மாதிரி பார்த்து கொண்டிருப்பாங்க. அங்கே கூட ஒரு மனநிலை வந்து விஜய் நடித்தா விஜய், அஜித் நடித்தா அஜித், அப்படி அவங்க எல்லாரும் கண்ணும் விஜய் தான் பார்த்துட்டு இருக்கும். இது என்னன்னு எனக்கு விளங்க இல்லை. இதுக்கு என்ன கருத்து சொல்றது? ஆ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களோட தேசிய தலைவர் எல்லா பயணங்களும் நிறைவான பிறகு நாங்கள் உச்சக்கட்ட உலகத்திலே மிகச்சிறந்த காமெடியர்கள் இனமாக மாறிக்கொண்டிருக்கின்ற அன்பு Tamil சொந்தங்களே. என்னடாப்பா ஒருத்தன் கேள்வி கேட்டா பிள்ளையா? நான் திருப்பியும் சொல்லும்படி ஞாபகப்படுத்துங்க அன்பு Tamil சொந்தங்களே. கொழும்பிலேயோ திருகோணமலையோ மன்னாலையோ நடக்கிற மீட்டிங் எதுவும் வெளியே வார இல்லை. இந்த மீட்டிங் வெளியே வருது, இப்படியெல்லாம் நடக்குதுன்னு மக்களுக்கு தெரியுது என்றால் அது அர்ச்சுனாவால் தான். Archchuna இப்போ என்ன செய்தார்? இன்றைக்கு வந்து சரி வளமையாக நீங்கள் தூற்ற மாதிரி யாராவது பொம்பளை பிரச்சனை, பொம்பளை சார்ந்து பிள்ளைகள் சார்ந்து இழிவா ஏதாவது சொல் காய்ச்சரோ ஒன்றும் கேட்கல. அவருக்கு சார்ந்து கேள்வி கேட்கும் பொழுது நீங்கள் அந்த கேள்விக்கு பதிலச்சிட்ட விஷயம் முடிஞ்சுது. அப்புறம் என்ன கூட்டத்தை குழப்பறான்ட்டு. அப்போ கேள்வி கேட்க கூட எல்லாத்துக்கும் ஓம் ஜஸ்ட் நோ ஓம் ஓம் ஓம்னு சொல்லி சைனை வச்சுட்டு போறோன்னா அது என்ன கூட்டம்? இவ்வளவு காலம் அதை அப்படியே பழக்கப்பட்ட சில MP மேலே அதை அப்படிதான் இதுவும் இருக்கும்னா, ஆனால் Archchuna எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிறார். அவருடைய பீரங்கி தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் கூட்டத்தை இடையில குழ இடையில குழப்புறார் என்று சொல்வதும், மைக்க நிப்பாட்டுவதும், என்பிபி கட்சியினர் சேர்ந்து அவருக்கு அடி போடுவதும். இதே நிலையில நான் அன்பு Tamil சொந்தங்கள் இன்றைக்கு நீங்கள் சொல்ல என்ன தவறாக நினைக்கலாம், நான் அர்ச்சுனாக்கு சேவை செய்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு அரசியல்வாதிகள் வந்து நாளைக்கு கேள்வி கேட்கும் பொழுதும் இதே நிலைதான் வரும். எனவே Tamil சொந்தங்களை, இனவாத கட்சிகள், சிங்கள கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்தால் இதுதான் நடைபெறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிதானே? ஆயிரம் புத்த விகாரைகள் வடகிழக்கிலே கட்டப்படும் என்ற வரவு செலவு திட்டத்திலேயும் அது உள்ளடக்கின வரவு செலவு திட்டத்திலேயும் Tamil தேசிய கட்சிகள், Tamil தேசியம் என்று சொல்லக்கூடிய சில parliament உறுப்பினர் கடந்த கால பாதீட்டுக்கு கையெழுத்திட்டு அதை ஏற்றுக்கொண்ட வரலாறு உண்டு. புரிந்து கொள்ளுங்கள் நான் யாரை சொல்கிறேன் என்று. அதுபோலே இலங்கையிலே இன்றைக்கு இயக்கம் அழிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்படியான சூழ்நிலையிலே வடக்கு வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய இராணுவத்தினரின் பாதுகாப்பு செலவுக்கே அதிகமான நிதியை வீண் செலவு செய்த அந்த வரவு செலவு திட்டத்தையும் ஏற்றுக்கொண்டு பாதீட்டையும் ஏற்றுக்கொண்டு Tamil தேசிய கூட்டமைப்பிலே கூடிய பலர் கையெழுத்திட்ட சம்பவங்கள் உண்டு. ஆனால் இன்று சின்ன சின்ன விடயங்களையும் தோண்டி அந்த புதையல்களினுடைய புதிர்களை அறிவதற்காக Archchuna ராமநாதன் கேள்வி கேட்கும் பொழுது இவர்களுக்கு அது பிடிக்கவில்லை. இவர்கள் சிங்களவர்களை திருப்பி கேள்வி கேட்க மாட்டார்கள். சிங்களவர்களுடைய கணக்கு வழக்குக்கு ஓமம் போடும் சாமிகளாக இருக்கின்றார்கள். இதற்கு Archchuna அவர்கள் இடையூறாக இருக்கிறார்கள். எனவே Archchunaவை எப்படியாவது அப்புறப்படுத்தவன் என்பது இவர்களினுடைய ஒரு தலையாய எண்ணமாக இருக்கின்றது. ஆகவே Archchuna அவர்கள் கதைத்த ஒரு சில தவறான கருத்துக்களும் உண்டு. அந்த கருத்துக்களை தோண்டி எடுப்பதும் அல்லது இளங்குமரன் அவர்கள் இன்றைக்கு புதுசாக ஒரு கதையோட நீ பொம்பளை போட்டு அடிவாங்கி இப்படியான சிறுபிள்ளைத்தனமான விஷயங்களை செய்வதும் இதனூடாக தமிழர்களுடைய அபிவிருத்தி சார்ந்து கேள்வி கேட்கிறவர்கள் சிந்திக்கிறவர்களை வாயை கட்டுவதுமான முயற்சியே இந்த ஏவிபி எனப்படும் என்பிபி அரசாங்கம் எடுக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையிலே இதனை கருத்தில் கொண்டு தமிழர்களுடைய இறமை பற்றியும் அபிவிருத்தி பற்றியும் சிந்திக்கக்கூடியவர்களை நீங்கள் இனியாவது தேர்வு செய்வீர்கள் என்று சொன்னால் தமிழர்கள் தப்பிக்கொள்வார்கள். இல்லை என்று சொன்னால் இன்று எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் கௌரவ parliament அந்த மீட்டிங்கிலிருந்து ஓடியது போலே நாங்கள் எல்லோரும் இங்கே மீட்டிங் போடவும் முடியாது. வீட்டுக்குள்ளிருந்து வீதிகளுக்கும் வீதிகளிலிருந்து தேவாலயங்களுக்கும் கோயில்களுக்கும் ஓட வேண்டிய சூழல் இப்போ இல்லாட்டியும் ஐம்பது வருடங்களில் மீண்டும் பெறலாம் என்பதை கூறி இதை இதை உணர்ந்து இதை மறக்காமல் இதிலிருந்து உங்களுடைய அரசியல் பயணங்களை மக்களே ஆரம்பிங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராயினும் எழுவது தமிழாகட்டும்.